இந்த மௌலிது பாடல்களை பொறுத்தவரையிலே பொதுவாக வந்து இந்த பாடல்களை பார்க்கின்ற பொழுது இதுல தெளிவான ஷிர்க்குடைய வாசகங்கள், இணை வைப்புடைய வாசகங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இப்ப வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்துக்கு கொண்டு போய் வைத்து பாடல்கள் படிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப எனவே மௌலிது பாடல்கள், அந்த புக்ல அந்த புத்தகத்தில் இருக்கிற பாடல்களை படிப்பது ஒரு வணக்கமோ நன்மையோ இபாதத்தோ கிடையாது. மாற்றமாக தெரியாமல் யாராவது அதை படித்திருந்தால் படிச்சால் அதை விட்டுருங்க, அது பாவமான ஒரு காரியம், ஒரு ஷிர்கான ஒரு காரியம், அதை விட்டுருங்க. தெரியாம செஞ்சிருந்தால் அதை விட்டுருங்க. தெரிந்து கொண்டு வேணுமென்று மனமுரண்டாக செய்தால் அவர் ஷிர்க், இணை வைக்கிறார், அல்லாஹ்வுக்கு நிகராக இணை வைக்கிறார், அல்லாஹ்வுக்கு நிகராக ஒன்றை ஆக்குகிறார், இணை வைத்துக் கொண்டு இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மௌலிது பாடல்கள், அந்த பாடல்களை படிப்பதனால எந்த நன்மையோ பலனோ கிடைப்பதில்லை, மாற்றமாக குளிக்க போய் சேத்த பூசுற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு விடும். அதனால அதை முற்றுமுழுதாக விட்டு விடுங்க, அதுல எந்த பிரயோசனம் கிடையாது.